நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ இருக்கிறது குமுளியோட பஸ் ஸ்டாண்டு. பஸ்ஸெல்லாம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கே என்ன இருக்குது அப்படின்றலாம் ஒன்றும் தெரியாது. ஸ்விஃப்ட், இது வந்து கேரளா கவர்மெண்டோட ஸ்விஃப்ட் பஸ்ஸு. என்னென்ன எழுதியிருக்காங்களாம் கண்டுபிடிக்க முடியாது. ஃபாஸ்ட் பேசஞ்சர் பஸ்ஸு எல்லாமே வித்தியாசமாக இருக்குங்க. ஆனால் லெக் ஸ்பேஸ் சூப்பராக இருக்குங்க. பஸ்ஸு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் லெக் ஸ்பேஸ் வந்து அல்டிமேட், குறை சொல்லவே முடியாது. அல்டிமேட்டாக இருக்குது பஸ்ஸு. இது ஏதோ சொல்லி கூப்பிட்றாங்க, ஆனால் என்ன பேருன்னு தெரியல. அங்கே போனால் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கூட தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த குமுளியிலேருந்து அடுத்து தெரிஞ்ச ஸ்பாட் அப்படின்னா தேக்கடி தான். இது வரைக்கும் போனதும் கிடையாது. தேக்கடி போனால் வந்து யானை, எலஃபண்ட் சவாரி, போட்டிங்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். A P S R T bus stand, K S R T C bus stand, Kerala state transport, Kerala state road transport கார்பரேஷனோட பேருந்துகள் மட்டும் தான் உள்ளே நிற்கிது. தமிழ்நாடு பஸ்ஸுகள் எங்கே நிற்குன்னு தெரியல. குமுளி, குட்டிக்கானம், பீருமேடு, பம்பனார், பெரியார். இப்போ பெரியார் டைகர் ரிசர்வுக்கும் இங்கேருந்து பஸ் இருக்குது. அப்படியே பஸ் ஸ்டாண்டை சுற்றி பார்க்கலாம், என்னென்ன இருக்குது என்ன ஏது அப்படின்னுட்டு. பக்கத்தில் ஹோட்டல் ஸ்டே பண்ணுறதுக்கு ஏதாவது இருக்கா என்ன ஏது எல்லாத்தையும் பார்க்கலாம். கேஎஸ்ஆர்டிசி ரயிலில் கேமரா வச்சுலாம் இருக்குங்க பஸ்ஸில். எல்லா பஸ்லேயும் கேமரா வச்சுருக்கு. அப்யூஸ். இது கவர்மெண்ட் பஸ்ஸாக என்னன்னு தெரியல. இல்லை, கவர்மெண்ட் பஸ்ஸும் ப்ரைவேட் பஸ்ஸும் கலந்து நிற்கிது போல இதில். ஆமாம், ப்ரைவேட் பஸ்ஸும் கவர்மெண்ட் பஸ்ஸும் கலந்து நிற்கிது. ஸோ பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா லாட்ஜுகள் அங்கங்கே இருக்குது. கடை, ஏடிஎம் தான் ஒன்றையும் காணும். ஏடிஎம் தான் மெயின் ஆக்சுவலாக. அதனால் யாராவது சுற்றுலா வர்றீங்க அப்படின்னா ஏடிஎம்மில் நம்பி வராதிங்க, கேஷ் எடுத்துக்கிட்டு வாங்க. இதுவும் பஜார் தான். நம்மளுக்கு யாரை நம்மளுக்கு தெரிய போகுது, நம்மளை யாருக்கு தெரிய போகுது. சுற்றி வருவோம். லாட்ரி தாங்க அங்கே பாருங்கள், எக்கச்சக்கமான லாட்ரிங்க. திருப்பதி பரிசகமாக இப்படி போனால் இது ஒரு பஜார். இப்படி போகலாம். க்ரீன் லேக் இன் ரூம்ஸ். நம்மளுக்கு வந்து ரூம்ஸ் வந்து வேறு இடத்துல போட்டு வச்சுருக்கிறாங்க. ஒரு டார்மெட்ரி ஸ்டே மாதிரி போட்டு வச்சுருக்கிறாங்க. நிறைய போனோம்னா மூணார், ரைட்டில் போகணுன்னா கோட்டயம், இதெல்லாமே இருக்குது. இப்போ பஸ் ஸ்டாண்டை இப்படி போய் சுற்றி வருவோம் என்ன இருக்குது அப்படின்ட்டு. Tusker towers hotel. A T M எங்கே இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு ஸ்பாட் பண்ணி இதில் காமிக்கிறேன். என்னமோ கேட்குறாரு, என்னன்னு தெரியல. Forest range office Kumily one fifty மீட்டரில் இருக்கான்.
ஹெச்பி பெட்ரோல் பல்க் எங்கிட்ட இருக்கா பார்க்கலாம். ஏடிஎம் இது வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேரே வர்ற ரோடு. இந்த சைடு ஏடிஎம் இருக்கா பார்க்கலாம். ஹோட்டல்ஸ் இருக்குது, ஃப்ரூட் ஷாப்ஸ் இருக்குது, எக்கச்சக்கமான ஃப்ரூட்ஸ் அடுக்கி வச்சுருக்காங்க. இளநீரையே வாழைத்தார் மாதிரி தொங்க போட்டிருக்காங்க பாருங்கள். இளநீரையே வாழைத்தார் மாதிரி தொங்க போட்டிருக்காங்க. ஏடிஎம் எங்கே? ஏடிஎம் எங்கே? இவ்வளோ கடைகள் இருக்குது, ஒரு ஏடிஎம் கூட இல்லையா? பெட்ரோல் பல்க் இருக்குது, ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் சாக்லேட்ஸ் இருக்குது. பாருங்க, Swift fast passenger, super fast, Lion Travels சென்னையிலேருந்து வந்த பஸ்ஸு உள்ளே கொண்டு போட்டிருக்காங்க. இப்படியே நடந்து போனாலே நாலு கிலோமீட்டர் போயிடும் போலே தேக்கடிக்கு. ஏடிஎம் வந்து பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஒரு ஐம்பது மீட்டர் இல்லை நூறு மீட்டருக்குள்ளே இருந்தால் தாங்க எல்லாருக்குமே யூஸ். இல்லைன்னா ரொம்ப தள்ளி போச்சு அப்படின்னா அது யூஸே இல்லை. இந்த பக்கம் இல்லை, பெட்ரோல் பங்க் வரைக்கும் வந்தாச்சு, இந்த பக்கம் இல்லை, அந்த பக்கம் வாய்ப்பே இல்லை. அந்த பக்கம் போனோம் அப்படின்னா ஹில்ஸ் வந்து மேலே ஏறி வர்ற இடம், ப்ளஸ் செக் போஸ்ட்டு. நண்பர்கள் யாராவது இந்த குமுளி வந்திருந்தீங்க அப்படின்னா ஏடிஎம் எங்கே இருக்குது அப்படின்ற லொக்கேஷனை கரெக்டாக பின் பண்ணி கமெண்டில் போட்டு விடுங்க. இந்த மாதிரியான ஆட்டோக்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டு உள்ளே போயிட்டு தேக்கடிக்கு பஸ் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கலாம். வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியிலேயே போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஏடிஎம் கார்டு மாதிரிலாம் கொடுத்தாங்க. பட் ஆனால் அது அக்கௌண்ட் இருந்தால் மட்டும்தான் அதை நீங்கள் பயன்படுத்த முடியும். ஹோட்டல்ஸ் நிறையா குமிஞ்சு கிடக்குது. இங்கே வந்து கூட நீங்கள் வந்து வாடகைக்கு வண்டிகள் பிடிச்சிக்கலாம், கார்கள் எடுத்துக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஜீப்பில் ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா இங்கே நீங்கள் பாருங்கள், பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே ஜீப் சவாரிக்கு ஜீப்புகள் இருக்கும். அவங்க வந்து லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. அது ஓகே அப்படின்னா நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கலாம்.
தேக்கடி ஜீப் சவாரி இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். Two hours two thousand rupees. என்னெல்லாம் இருக்குன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். தேக்கடி போட்டிங்க வந்து ஏடிஎம்மை எங்கெங்கேயோ தேடி வந்தோம். அப்படியே பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியில் வந்தீங்க அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்லேயே இருக்குது பாருங்கள் எஸ்பிஐ ஏடிஎம் இருக்குது பாருங்கள். எங்கேயுமே கிடையாது. இந்த இருக்குது பஸ்ஸு. பஸ் ஸ்டாண்ட் அங்கே இறக்கி விடுவாங்க. இதில் ஜீப்புலாம் நிற்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது எஸ்பிஐ ஏடிஎம். நீங்கள் ஏடிஎம் எங்கேயுமே தேடி அலைய வேண்டியதில்லை. இதில் எப்போதுமே உங்களுக்கு வந்து கேஷ் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஏபிஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டா பஸ்ஸு கிடக்குதா? நம்ம தமிழ்நாடு பஸ்ஸுகள் வந்து உள்ளே வந்து டேர்ன் பண்ணிவிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் போய் கிடக்கும். அதாவது கம்பம் போகிற வழியில் போய் ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. அங்கே தான் சென்னைக்கு பஸ்ஸு, எல்லா ஊருக்கு பஸ்ஸுமே நிற்கும். ப்ரைவேட் பஸ்ஸுகள் ஏதாவது வருது அப்படின்னா அவங்க ஒவ்வொரு இடங்கள் பார்க்கிங்கை பிடிச்சி அங்கங்கே வண்டி நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு பஸ்ஸு எங்கே போய் ஏறணும் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டித்தரேன் பாருங்கள். தேனி அறுபத்தி மூணு கிலோமீட்டர், திண்டுக்கல் நூற்றி முப்பத்தி எட்டு, மதுரை நூற்றி முப்பது. போர்டு தெரியுதா? அங்கே போகணும் நம்ம. லைனாக நிப்பாட்டி போட்டிருக்காங்க பாருங்கள். பஸ் ஸ்டாண்ட் விட்டு வெளில வந்தீங்கன்னா இது போலீஸ் ஸ்டேஷனு, குமுளியோட போலீஸ் ஸ்டேஷனு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே பக்கத்துலேயே நிப்பாட்டி போட்டிருக்காங்க பாருங்களேன். ஏன்னா நம்ம பேருந்துகள் எல்லாமே இங்கே தான் கிடக்கும். தமிழ்நாடு பஸ்ஸுகள் எல்லாமே இங்கே தான் கிடக்கும். ஒரு ரெண்டு நாள் பிளான் பண்ணி வந்தீங்க அப்படின்னா பக்காவாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். தேக்கடி வர்றீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பேக்கேஜில் வர்றது நல்லதுன்னு சொல்கிறாங்க. என்னன்றதை பார்க்கலாம். இங்கே நிற்கிறது எல்லாமே தமிழ்நாடு பஸ்ஸுகள் தான்.